நான் ரொம்ப சந்தோஷமா இருக்குமா இருந்து ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்துங்காட்டி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில இந்த ஒத்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க போல நினைச்சேன். அந்த ஒத்தாயிரம் ரூபாய்னால இவ்வளவு சீர்கெட்டு கிடப்பீங்க நமக்கு ஓப்பனா தெரியாம போச்சுமா. அதாவது ஒத்த ஆயிரம் ரூபாய் பண்ற வேலை இன்னைக்கு அம்மா, நீங்க கோடீஸ்வரம்மா, பாத்திரம் தெரியும் கோடீஸ்வரம்மா, அதனால எல்லாம் போயிருவாங்க உங்களுக்கு.
எங்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் வாங்க.
ம்.
அவங்க கொடுக்குற ஆயிரம் கறி எடுத்தாலும் சரியா போச்சு.
இந்த அதாவது எப்படி சொல்றதுன்னா
கால் வலி தண்ணி சமந்து கால் வலிக்கே ஊசி போடுறக்கே அந்த
ஒன்றும் இல்லை. நான் அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அம்மன் அர்ஜுன் இருந்தார். எப்போ கூப்பிட்டாலும் ஓடி ஓடி வந்துடுவார். டூ வீலர் எடுத்துட்டு அப்படியே நேராக ஒரு ரவுண்ட் அடிச்சு காலையில் எல்லா வாரம் போயிட்டு தொகுதி ஃபுல்லாக போயிட்டு வந்துடுவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்து எப்போ டெவலப் ஆச்சு அப்படின்னா நம்முடைய கடந்த பத்தாண்டு கால புரட்சித்தலைவி அம்மா, புரட்சித்தலைவி தலைவர் எடப்பாடியார், அம்மா அப்புறம் நம்முடைய எஸ்பி வேலுமணியன் வந்து தான் அவன் எல்லா ரோட்டையும் பாலம் கொண்டு வந்தாங்க. நம்ம அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம சட்டசபையில் பேசி இதை தொகுதியுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநகர மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் அம்மன் அர்ஜுனன் அவர்கள் தான் வந்து நம்ம ஏரியாவுக்கு, அதாவது உங்க ராமநாதபுரம் ராமநாதபுரம் பகுதிக்கு கா ஆர்ட்ஸ் காலேஜ் கொண்டு வந்தாங்க. தெற்கு தெற்கு தொகுதி கொண்டு வந்தாங்க, ஒரு காலேஜுக்கு கொண்டு வந்தாங்க. ராமநாதபுரம் பகுதிக்கு பாலம் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து அம்மன் அர்ஜுனன் வந்து எஸ்பி வேலுமணி என்று சொல்லி அவங்க கொண்டு வந்தது. அதாவது சத்துணவு கூட நிறைய பண்ணியிருக்காங்க. அதாவது எல்லா ரோடும் பார்த்தா நல்லா இருந்தது, நல்லா தெ- தெளிவாக. அதாவது நம்ம ஆட்சி ஏடிஎம்கே ஆட்சி இருக்க வரைக்கும் எல்லா ரோடும் பார்த்து நல்லா சுத்தமாக வச்சிருந்து டிச் எடுத்து சாக்கு எடுத்து குப்பை எடுத்து நீட்டாக வச்சிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிவானந்த காலையில் எடுத்தீங்கன்னா ராஜ்குமார் ஒரு அவங்க அவங்க அம்மா கவுன்சிலர். ஆனால் இவனும் போவா, அவங்க அம்மாவும் போவான். இவன் காலையில் ரவுண்ட் அடிப்பான், சாயங்காலம் அவங்க அம்மா ரவுண்ட் அடிப்பாங்க. என்ன என்ன வேணும் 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 சிவானந்த காலையில் கேட்டு வேலை செஞ்சு கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்முடைய செல்வகுமார் ஓ கிடு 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 இங்கே ஓடிட்டே இருப்பான். அஹ் போ குட்டி வாடு பூனையாட்ட இங்கே ஏதோ ரோட்டை சுற்றிட்டே இருப்பான் அப்படி கவுன்சிலராக இருக்கும்போது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கணேஷ், நம்ம போன வாரம் இந்த த- ராமநாதபுரம் பகுதி எனக்கு இப்போ பூத் கமிட்டி இன்சார்ஜுக்கு எனக்கு போட்டிருக்காங்க. அந்த வார்டுக்குள்ளே போனால் அத்தனை பேர் கணே அண்ணன் கணேசன் கணேசன் பிடிச்சி கூப்பிட்றாங்க. அதுதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்னோட பேர் ஆர் பிரபாகரன்மா, கோவை மாநகராட்சியுடைய அதிமுக உடைய குழு தலைவர், மாநகராட்சி எதிர்கட்சி தலைவர். நான் தொடர்ந்து இருபது வருஷமா அந்த ஏரியா ரத்துணை கவுன்சிலர். அதாவது நாங்களே அதை கேள்வி கேட்டால் உடனே அந்த மேயர் சஸ்பெண்ட், நேற்று மூணு மாதம் சஸ்பெண்ட். நம்ம கோர்ட்டுக்கு போய் ஆர்டர் வாங்கி தான் நான் கூட்டத்துக்கு உள்ள போக முடியும். அந்த நிலைமையில தான் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் மூணு பேர் இருந்தாலும் தொண்ணூற்றி ஏழு பேர்த்த சமாளித்து கோவை மாநகராட்சியில் மா வந்து போராடிட்டு தான் இருக்கோம். திமுக ஆட்சியை எதிர்த்து நாங்கள் போராடிட்டு தான் இருக்கோம். ஆனால் இவங்க இந்த கேடுகெடத்தனமான திமுக திராவிட மாடல் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா கடந்த பத்து வருஷத்துல வந்து ஒரு பைசா வரி நம்ம உயர்வு ஏற்றல. ஆனால் எடப்பாடியா இருந்தா அம்மா இருந்தாங்க, எட அதுக்கப்புறம் எடப்பாடி வந்தாங்க, யாரும் ஒரு ஒரு சதவீதம் ஒரு பஸ்ஸுக்கு எதற்கும் ஏற்றல. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா நூறு சதவீதம் வரியுமா, வீட்டுக்கு நூறு சதவீதம் வரி. இது பத்தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷம் ஆறு சதவீதம் வரி உயரும். அப்போ ஒரு வீடு வந்து அ- அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை வாழை இருப்பான், ஒரு ரெண்டு சென்ட் இடத்த வீடு வாங்கி வைக்கலாம், அஹ் வாங்கி வச்சுட்டு ஒரு ஆறு ஒரு ஆறு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கட்டிக்கலாம்னு இருப்பாங்க. ஆனால் இந்த காலி இடத்துக்கு நூற்று நூறு சதவீதம் வரி உயர்வு ஏற்றிருக்காம்மா. வெறும் இடத்துக்கு எப்படி வீடு கட்டுவான்?
ஒரு அதாவது ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறதுக்கு வீடு கட்டுறதுக்கு வந்து நம்ம மற்ற ஏடிஎம் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் வெறும் இ- பாதாள சாக்கடை திட்டத்தோடு சேர்த்தீங்கன்னா வெறும் முப்பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா இருந்ததுமா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த திராவிட மாடல் ஆட்சியில் ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கட்ட வேண்டியிருக்குமா. எங்கே போய் நிற்குது? மூணு மடங்கு ஜாஸ்தி. எங்கே போய் ஏழை பாழையில பொழைக்க முடியும்? அதாவது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் சொல்லாதையும் செய்வோம், என்னத்த வருஷம் வருஷம் ஆறு எதிர்பார்க்காதெல்லாம் செய்து கொடுத்தோம். என்னத்துக்கு தான் தெரியல. நாங்களும் தேடி தேடி பார்க்குறோம். என்ன வெத்தம் ஆயிரம் ரெண்டு அதே இந்த ஆயிரம் ரூபா கொடுத்து எப்படின்னா மூணு முறை ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கு. எடப்பாடி சட்டசபையில் மான கேடுக்கு ம- அதாவது மானத்துக்கு எடுத்தார். எடப்பாடியில் கொடுக்க முடியாது முடியாத முடியாது கேட்ட அப்புறம் தான் ரெண்டரை வருஷம் முப்பது மாதம் இவங்க ஆட்சிக்கு வந்து முப்பது மாதம் கழிச்சு அந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தாங்க. இது இப்போ பார்த்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொங்கல் ஐநூறு காசு கூட கொடுக்கல இந்த வருஷம். அரிசி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரேஷன் கடையில் போடுற பொருள் பாருங்க, ஆட்சிக்கு வந்து முப்பது மாதம் கழிச்சு இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தாங்க.